டெய்லி கிச்சனுக்குள்ளே வந்தாவே என்ன சமைக்கிறதுன்னு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகி உங்களுக்கு வந்து ஒரு ஐடியாவும் கிடைக்கலையா? இப்போ இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள், இது உங்களுக்கு தான். இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா மாவரைக்கல, அதே மாதிரி ஊற வைக்க தேவையில்ல, சூப்பராக இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணியிருக்கோம். வாங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். என்ன ரெசிபின்னு பார்த்தோம். இந்த ரெசிபிக்கு ராகி சேமியா ஒரு பேக்கெட் எடுத்துட்டு அதை வந்து தண்ணியில் ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சாச்சு. இப்போ இதை பிழிஞ்சு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு, தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்க மாதிரி அரைச்சிக்கலாம். அவ்வளோதாங்க, 10 நிமிஷத்தில் நம்ம இன்ஸ்டண்ட்டாக நம்ம ராகி மாவு ரெடி பண்ணிட்டோம். இதை வந்து தோசையாகவும் நீங்கள் ஊற்றி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஊத்தாப்பம் மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம். மெலிசா ஊற்றுனீங்கனாலும் சூப்பராக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து தேங்காய் சட்னியோட சேர்த்து சாப்பிட்டேன். இதை நான் தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது ரொம்பவே ஹெல்த்தியானது, ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.
திரும்பவும் பேய் வந்துருச்சா, காலையில கண் முழிச்சு காஃபி ஒன்னு தந்துருச்சா, கொல கொலையா முந்திருச்சா, தூக்கம்.